குமார். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியா. அப்போ இந்த பைக்லாம் இங்க வந்துருங்க. மாடு சின்ன மாடு ஸ்பீடா இருக்கா, இங்க வந்துருங்க, பைக்ல வந்துருங்க. நம்ம வேணும் கொஞ்சம் முன்னாடி போடுங்க.
கொண்டே சேருண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் சேருண்ணே அப்படியே.
நான்காவதாக
இல்லை ஆமாம், அதுக்கு அங்கிட்டு.
ஐந்தாவதாக
போங்கடா. இவ்வளோ ஒன்றரை பரலாங்க நிப்பாட்டுங்கடா.
பந்தயத்துக்கு
அடுத்த ஊரில் மொத்தம் நாங்கள் போய் தகராறு பண்ணுறோம்.
என்ன பண்றது? விளக்கு ரோடு இருக்குண்ணே, அங்கே போயிருங்கிற.
உள்ளூரில் அப்படி சொன்னால் ஏன் நீ உன் ஊரில் என்ன செஞ்சாங்க நாளைக்கு?
சரி சரி சரி, அங்கிட்டு விளக்கு இருக்குல்லண்ணே, அங்கிட்டு பிச்சுக்கிட்டு போயிருங்க. அந்த பக்கம் விளக்கு ரோடு நம்ம விளக்கு
அது முன்னாடி இழுத்து வச்சுக்குவோம்.
இழுத்து வச்சுக்கோங்க. ஆமாம், 6 பரிசு 20 சோடி பார்த்துக்குங்க.
கீழவாணியங்குடி விதாசேகர் பிஎஸ்சி சேர்வா.
இந்த அடிச்சேன், இந்த அப்போ தான் வேலையாக இருக்கும்.
பத்தாவதாக குலமங்கலம் ஆண்டாள் வெந்த கருப்பார்.
சரி சரி, பார்த்துக்குங்க. அங்கே 20 சோடி ஒரே தான் விட்டாச்சு, அவ்வளோ டயம் இல்லை.
11வதாக கிராமதி. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள், 20 வண்டியா. வேன்மெதுவா வேன்மெதுவா வேன்மெதுவா. பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புலப்பட்டி எத்தனையாவது சதீஷ்குமார். இரண்டாவது ஆணையூர் செல்வம் அம்பலா. போடுங்க போடுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். முதலாவதாக நெற்புலப்பட்டி, இரண்டாவதாக ஆணையூர். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். மூன்றாவது ஒன்று இருக்கிற சிங்க மனாரியா பெரிய வெண்ணனூரா கடுமையான பராடா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள், 20 வண்டியா. பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதலாவதாக நெற்புலப்பட்டி எதனியா சதீஷ்குமார். இரண்டாவது ஆணையூர் செல்வம் அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியால். மூன்றாவது ஒன்று இருக்கிற பெரிய கண்ணன் ஒரு மொத்த பழனியப்பா தேவார். வேன்மெதுவா வேன்மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பெரிய கண்ணன் ஒரு மொத்த பழனியப்பா தேவார். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல.
இல்லைண்ணே, இல்லை போட்டுண்ணே. இந்த செட்டில் வரும்ண்ணே.
ஒன்று இரண்டு 20 வண்டியார். கீழவளவு இடம் சேகரா. ஒன்று இரண்டு 20 வண்டியார்.
மெதுவா எனக்கு சேர்ந்து வரோமா என்ன?
ஒன்று இரண்டு 20 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டம்?
இல்லை அப்படியே போமா?
அது
மூன்றாவது நத்துவப்பட்டி, நான்காவது கிடாரிப்பட்டி, ஐந்தாவது அகதூர் கமனி. ஒன்று இரண்டு 20 வண்டிகள் 20 வண்டிகள்.
என்ன வரு.
கீழே கிடக்கு.
இரண்டாவது நத்துவப்பட்டி சதீஷ்குமார். மூன்றாவது ஆணையூர் செல்வமோகனா 18ஆம் இப்பு தம்பி பைக் வாயா பைக் வா. நான்காவதாக கிடாரிப்பட்டி பி கே பாண்டியராஜா.
இல்லை ஆமா.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ஏ கீழே வருவோம் நம்ம.
போமா?
ஆ
நான் இங்கே நிற்கிறேன்.
கருத்தா கொல்லம் பால் சாமியா, கோவினிப்பட்டி பாஸ்கரா, விராமணி சந்திரனா, பனங்காடி அசோகா. கடுமையான போராட்டம். குல மங்களமா, சின்ன திருஞானம் பெரிய திருஞானமா, தலப்பாக்கட்டி விழானா, ஆயிரப்பட்டி கைலாங்குடி காளியா, ஆம்பட்டி செல்வேந்திரனா. ஒன்று அல்ல இரண்டு அல்ல 20 வண்டியார். பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. அருமையான போராட்டத்திற்கு மீண்டும் இரண்டாவது ஆணையூர் செல்வமோகனா, ஐந்தாவதாக சங்கத்து வில்கேட்டு, ஆறாவதாக மாம்பட்டியா நத்துவ பட்டியா,
ஆ போட்டுமுண்ணே.
போவா?
ஆ ஆ
அதை எடுத்துங்களா?
ஆ போட்டும்ண்ணே.
அந்த பின்னால் எடுத்தாச்சா? நான் வந்துட்டேனே.
ஆ 4 எடுத்தாச்சு.
ஏய்.
ஏய்.
ஏற்கனவே நீ தான் வந்துக்கிட்ட, மறுபடியும் நீனே வர்றேனே. 5 பரிசு இருக்க.
ஆ போட்டும்ண்ணே.
கப்பல் வியாபாரி பின்னாடி பைக்கு பாருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், இரண்டாவதா கிடாரிப்பட்டி PK Pandiaraja, மூன்றாவதா ஆணையூர் செல்வமம்பலா, நான்காவதா சக்கத்து மில்கேட் அழகர் மலையார், ஐந்தாவதா பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா. அதுக்கடுத்து தெரியல. 20 வண்டிகளில 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். பைக் வாப்பு பைக் வாப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா, கிடாரிப்பட்டி கோகிலாடா, 18ஆம் குடி இன்புவா. 20 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், இரண்டாவதா மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி PK Pandiaraja, மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. 3 வண்டிகள் தனியாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு சக்கத்து மில்கேட் பாண்டியா, பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவரா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியார். 20 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா, 18ஆம் குடி இன்புவா, கிடாரிப்பட்டி கோகிலாதா. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா, 18ஆம் குடி இன்புவா, கிடாரிப்பட்டி கோகிலாடா. சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி PK Pandiaraja.
மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வ பொம்பளா. 3 வண்டிகள் தெரியாதா? அண்ணே அந்த மூணாவது மாடு பின்னாடி வேற பைக்கு நிப்பாட்டிருங்க. சொல்றதை கேளுங்க, பந்தயத்தை கெடுத்து விடாதியா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியா. யாரா அவன் சேட்டா பிரபு போடா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியா. என்னடா கிழட்டு போய் மாதிரி இருக்க, ஒண்ணுமே இல்ல. ஒரு வண்டி போட்டுக்காரு யாரையாவது.
போயிடுவா போவான்.
ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா.
கொடி வந்துருச்சான் வரப்போகுது எல்லாரும்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெருப்புப்பட்டி இளைஞர்
அப்போ அதை எடுத்துட்டு அதை பின்னாடி
அதான்.
சதீஷ்குமார்.
இருப்பான்.
ஆ ஆமாம்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி PK Pandiyaraja. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தனியாக. அப்ப அவங்க சக்கரவர்த்திப்பட்டி விளக்குல போய் திருப்புங்க போட்டா. பைக் யாரா தம்பி? யாரா இங்க நன்றா? யாரா நடு ரோட்ல மாட்டை ஒரு ஆள் பிடிக்கலாம், மத்தாலும் தொடக்கூடாது. நான்காவதாக தங்கத்து மில்கேட் அழகர் மலையார் பாண்டி போனா.
போச்சுடா போச்சுடா, அடிக்கே விழுந்தான். பேசிட்டாளா? ஆ சக்கரை உங்களுக்கு ஏதாவது டைனியில் ஏய் கவுந்துருச்சுடா. அம்பே அவட்டாளி
நான் போட்டோம் போட்டோம்.
இங்க விழுந்துட்டாரா? அடியா அடிதான் இல்ல, ரொம்ப அடி இல்ல. ஏய் ஏழாவது தான்டா வந்தது. இல்ல ஆறு அந்த மாதிரி வெளியே போயிருச்சு. ஓடுது. 6 போயிட்டா 5 போயிட்டா.
மூணு தன்னந்தனியாக போயிடுச்சு. மூணு கொத்தோட போயிடுச்சு.
அது அப்படியே போயிடுச்சு.
இல்லை, அந்த வளைவு தாண்டுற வரைக்கும் போவான். இல்லை, அந்த ரெண்டு வளைவு தாண்டுற வரைக்கும் போவான்.
ஆமாம், அதுக்கப்புறம் முன்னாடி போயிடுவான்.
அப்புறம் முன்னாடி போயிடுவான். ஏன்னா அப்புறம் அது போயிடுச்சுன்னா போச்சு.
ஓச்சா,
ஒன்று போயிடுச்சு, ஒன்று போயிடுச்சு.
அவன் ஹார்ன் அடிச்சு விட்டாங்க.
ஏய் பாம்பு அடுத்து இழுத்துட்டு போயிடுச்சுடா. அடுத்து இழுத்துட்டு போயிடுச்சுடா. எடுங்க எடுங்க பாவாங்க. இதெல்லாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தோம். போவா மொத.
மொதல் மாட்டு போயிருமே, மொதல் மாடு.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சதீஷ்குமார், இரண்டாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்படா. ஓடுபோ ஓடுபோ ஓடுபோ.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்பூர்பட்டி இசன்யா சதீஷ்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணிய. இரண்டாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் மும்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இன்பு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மெற்பூர்பட்டி இசன்யா சதீஷ்குமார். வேன்மெதுவா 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 வேன் போடு, மெதுவா போடு, மாடு அங்கிட்டு கிட்ட இழைஞ்சிடும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்பூர்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் போட்டு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் மும்பலா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்பூர்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார்.
கையில் நிப்பாட்டா இல்லையே தாண்டவா?
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நெற்பூர்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார்.
ஆ, முன்னாடி படிங்க. எதுக்கு?
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
இறங்கிட்டாங்க. அவன் எவ்வளோதாங்க ஓடி வந்தேன்.
அவன் என்ன பண்ணுவான் பாவம்.
அவன் எங்கிட்ட வரதான் தானே. ரோட்டை தாண்டி நேராக போயிடுறேன்.
ஆ போட்டு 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 போட்டு.
யாருப்பா ஆள் இல்லாம வருது?